முதல்ல நாம பாடக்கூடிய பாடல் என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய. இந்த பாடல் என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய, என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய. அதுதான் கிருப, அதுதான் கிருப, நான் நினைத்ததிலும் உயர்த்தி வைத்ததே. அதுதான் கிருப, அதுதான் கிருப, என் ஜீவியத்தின் பாடலானதே. என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய, என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய. தள்ளப்பட்டோரை தன்னிடம் சேர்க்கும், தள்ளப்பட்டோரை தன்னிடம் சேர்க்கும், நம்பி வந்தோரை மனதார உயர்த்தும், நம்பி வந்தோரை மனதார உயர்த்தும். அதுதான் கிருப, அதுதான் கிருப, நான் நினைத்ததிலும் உயர்த்தி வைத்ததே. அதுதான் கிருப, அதுதான் கிருப, என் ஜீவியத்தின் பாடலானதே. என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய, என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய. திகைத்து நின்றோரை கைபிடிச்சு நடத்தும், திகைத்து நின்றோரை கைபிடிச்சு நடத்தும், தளர்ந்து போனோரை தோள் மீது சுமக்கும், தளர்ந்து போனோரை தோள் மீது சுமக்கும். அதுதான் கிருப, அதுதான் கிருப, நான் நினைத்ததிலும் அதிகம் செய்ததே. அதுதான் கிருப, அதுதான் கிருப, என் ஜீவியத்தின் பாடலானதே.
என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய. என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய. ஹல்லேலூயா. இந்த பாடலை நம்ம ரெண்டாவது ஸ்டான்ஸாக பாடும்போது திகைத்து நின்றோரை கைப்பிடிச்சு நடத்தும்னு இந்த வார்த்தை இருக்குது. இந்த வார்த்தை வந்து நான் அப்படி யோசித்து பார்க்கும்போது திகைத்து நின்றோரை அவருடைய கிருபை வந்து நம்ம ஒரு வேளை ஒரு இடத்துல திகைச்சு போய் நிற்கும் போது என்ன பண்ணுன்னு தெரியாமல் நிகழ்ச்சி திகைச்சு நிற்கும் போது நம்மளை கைப்பிடிச்சு நடத்தும். அதுவும் அவரோட கிருபை தான். ஆனால் ஒரு இன்னொரு விதமாக பார்த்தா நம்ம யாரால் நம்மளோட எதிரிகளால் நம்ம திகைச்சு நிற்கும் போது நம்மளை கைப்பிடிச்சு நடத்துது அந்த கிருபை தான். அந்த எதிரிகளை அது திகைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கிருபையை நமக்காக வேலை செய்யும். அதான் திகைத்து நின்றோரை கைப்பிடிச்சு நடத்தும், நம்ம எதிரிகளையும் திகைக்க வைக்கும். பைபிளில் ஒரு சம்பவம் உண்டு. யோசபாத், யூதா யூதா யூதாவின் ராஜா யோசபாத்து, அவருக்கு எதிராக அம்மோன் புத்திரர், மோவாப்பியர், அந்த ரெண்டு மூணு பேர் குரூப்பாக சேர்ந்து ஒரு படையெடுத்து வராங்க. படையெடுத்து வந்து மூணு திசையிலிருந்து அவரை தாக்கிறதுக்கு வரும்போது அவர் ஒரு யூதாவின் ராஜா, ஆனால் அவர் பயந்து நடுங்கு கலக்கமடைஞ்சு போய் இருக்காரு. ஆண்டவர்கிட்ட அவர் கேட்காரு, நாங்கள் என்ன பண்ண, நீங்கள் எங்களை ரட்சிப்பங்கன்னு சொன்னீங்களே, எங்களை மீட் பண்ண சொன்னீங்களே, இப்படி ஒரு மூணு பேர் வராங்கன்னா என்ன பண்ண அப்படி கேட்டவுடனே கர்த்தருடைய ஆவி அங்கே லேவிங்கிற ஒரு மனுஷன் மேலே இறங்கி, நீ அவன்கிட்ட போய் சொல்லு, அவனை எதுக்கும் பயப்பட வேண்டாம், கலக்க வேண்டாம், அந்த கூட்டத்தை பார்த்து எதையுமே நீங்கள் பயப்படாதங்க. கர்த்தர் நீ கூட்டத்தை பார்த்து பயந்தனா நீ பண்ணிக்கிட்டு இருக்க யுத்தம் உன்னோட யுத்தம். நீ உன்னோட யுத்தமாக நினச்சி பண்ணுனா நீ கூட்டத்தை பார்த்து பயந்துட்டே தான் இருப்ப. நீ என்னைக்கு அந்த தேவனுடைய யுத்தம் நீ நினைச்சி என்கிட்ட நீ விட்டு கொடுக்கியோ அன்னைக்கு வந்து உனக்கு எல்லாமே வெற்றிகரமாகும். நீ எந்த கூட்டத்தை பார்த்து நீ பயப்பட வேண்டிய தேவையில்லைங்காரு. என்ன சொல்லி பாடுவே உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய. என்ன சொல்லி பாடுவே உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய. ஜீவனை காட்டிலும் பெரியதே, பரமனின் ஈவினில் சிறந்ததே, எனக்கு அது இலவசமானதே தேவ கிருபையே. ஜீவனை காட்டிலும் பெரியதே, பரமனின் ஈவினில் சிறந்ததே, எனக்கு அது இலவசமானதே தேவ கிருபையே. அவர்தான் கிருப, அவரே கிருப, என் இயேசு எந்தன் கிருபையானாரே. அவர்தான் கிருப, அவரே கிருப, என் இயேசு எந்தன் கிருபையானாரே.
என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய. என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய. அல்லேலூயா.